இப்போ முட்டையை வச்சு ஒரு குழம்பு தான். முட்டையை ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே உடச்சி ஊற்றி ஒரு குழம்பு தான் வச்சு பார்க்க போகிறோம். அவிச்சு போடாமல் அப்படியே குழம்புலேயே டைரெக்டாக முட்டையை உடச்சி உடச்சி ஊற்றி தான் இப்போ இந்த குழம்பு வைக்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இடியாப்பம் எது கூட வேணாலும் சாப்பிடலாம், சாதத்துக்கும் சாப்பிடலாம். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சோண்டு சோம்பும் பூண்டும் தட்டி போட்டுக்கிறேன். தட்டி தாளிச்சிக்கிறேன். இப்போ தாளித்து அது லைட்டாக செவந்த அப்புறமா நம்ம வந்து லைட்டாக பரட்டி செவந்து செவந்த அப்புறமா நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட போகிறேன். இப்போ இப்போ கருவேப்பிலையும் நான் கொஞ்சோண்டு கிள்ளி போட்டுக்கிறேன் பாருங்கள். பட்டை கிராம்பு வேணாலும் போட்டுக்கலாம். நான் பட்டை கிராம்பெல்லாம் போடலை, வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் போடுறேன். பட்டை சோம்பு போடலை, நான் வெறும் சோம்பு பூண்டு மட்டும்தான் தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் தக்காளி ஒரு நாலு தக்காளியும் ரெண்டு வெங்காயம் பல்லாரியும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இப்போ நான் அதில் ஊற்றிக்கிறேன். நான் அதை வீடியோவில் காமிக்கல உங்களுக்கு அரைச்சதை. இப்போ நான் அதையும் எடுத்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அதை வந்து வதக்கிக்கிறேன். சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் ரெண்டு பல்லாரியும் ஒரு நாலு மீடியமான சைஸ் தக்காளியும் போட்டிருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதில் ஊற்றிடுறேன். அப்போ தான் வந்து கிரேவி உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அதுக்காக தான் அதை அரைக்கிறேன். இப்போ வந்து நான் அதை ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். அப்போ தான் சீக்கிரமாக வதங்குங்கிறதுக்காக, தெறிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டேன். எண்ணெய் பிரிஞ்சிட்டு பாருங்கள், ஓரளவு கலரும் மாறிடுச்சு. இப்போ நான் வதக்கி எடுத்துட்டேன். ஓரளவு நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துச்சு. இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அதை வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அந்த தக்காளி பேஸ்ட்டோடய நான் வதக்கி விட்றேன். ஓரளவு இப்போ நான் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். வேணால் எண்ணெய் வேணாலும் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ அது கூட கொத்தமல்லி தூள் நல்லா, அதாவது ரொம்ப வெள வெளன்னு இருக்காமல் குழம்பு நல்லா சேர்ந்தாப்புல இருக்குங்கிறதுக்காக ஒரு மூ ரெண்டு டீ டேபிள் ஸ்பூனில் ரெண்டு தான். நான் டீஸ்பூனால் போட்டதுனால உங்களுக்கு நிறையா போட்ட மாதிரி தெரியும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தனித்தூள் போட்டிருக்கேன். போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு, இல்லைன்னா பச்சை வாசம் வருங்கிறதுக்காக ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா நான் தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிக்கிறேன். நான் கன்சிஸ்டன்சி பார்த்துங்க. நான் இது வந்து இந்த குழம்பு வந்து தண்ணியாக வச்சோம்னா தான் முட்டை உடச்சி ஊற்றும்போது அது சேர்ந்தாப்புல திக்காக வந்துடும். இப்போவே தண்ணியாக வச்சிட்டோம்னா அப்புறம் பரட்டுன மாதிரி தான் இருக்கும். திக்காக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். தண்ணி வந்து கிரேவி வந்து செமி கிரேவியாக எப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து தண்ணியாக தான் வச்சுருக்கேன் அந்த குழம்பு. இவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள், ரசம் மாதிரி நான் கரைச்சி வச்சுட்டேன் அது. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு உப்பு நல்லா கரைஞ்ச அப்புறமா இப்போ நம்ம மூடி வச்சு இதை கொதிக்க வைக்க போகிறோம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வைக்க போகிறோம். நான் அதுக்கு லிட்டை போட்டு மூடிடுறேன். இப்போ மூடிட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து நான் வந்து முட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். தனித்தனியாக நம்ம க கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு ஊற்றுவோம். சில சமயம் முட்டை வந்து வீணாக போயிருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் நம்ம ஒன்று ஒன்றா உடச்சி கிண்ணத்தில் ஊற்றி பார்த்துட்டு ஊற்றுனோம்னா முட்டை குழம்பும் வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். நம்ம அப்படியே டைரெக்டாக ஊற்றுனோம்னா குழம்புல சில சமயம் முட்டை வீணாக போன முட்டையாக இருந்தால் குழம்பு வேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் ஊற்ற போகிறேன் பாருங்கள். தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சிடணும். நான் இப்போ குறைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ஃப்ளேமை குறைச்சிட்டு இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு சைட்லையாக ஊற்ற போகிறேன். கிட்டக்க வச்சு நல்லா ஊற்றிடுறேன் பாருங்கள். ரொம்ப மேலேருந்து ஊற்றுனோம்னாக்கா பிரிஞ்சு ஓடிடும். அதனால் கிட்டக்க வச்சு தான் ஊற்றணும். இப்போ நான் அடுத்த முட்டையும் எடுத்து அதே மாதிரியே உடச்சி இப்போ நான் ரெண்டாவது முட்டையும் ஊற்ற போகிறேன் பாருங்கள். இப்போ அதையும் ஊற்றிட்டு அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்த முட்டையும் ஊற்றியாச்சு. பொறுமையாக தான் நான் ஊற்றுறேன். ரொம்ப கலங்கி போயிடுச்சுன்னா அந்த மஞ்சள் கருவெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு ஓடிடும், வெள்ளை கருவெல்லாம். அதனால் நான் அப்படியே ஊற்றுறேன். இப்போ இந்த முட்டையும் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்ததும் ஊற்றிட்டேன். இதை மாதிரியே நான் எல்லா முட்டையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அஞ்சு முட்டை நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அப்படியே குழம்ப கலக்காமல் அப்படியே மூடி வச்சிடணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு முட்டையெல்லாம் நல்லா வெந்து இப்போ எப்படி சூப்பராக வந்துட்டு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. அடக்கி வச்சு தான் கொதிக்க வச்சுருக்கேன். நான் சிம்மை லும் சிம்மில் தான் வச்சுருக்கேன் ஃப்ளேமை. இப்போ நான் வந்து இன்னும் தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றலை. அதுக்கு நான் வந்து தேவையான அளவு தேங்காயும் சோம்பும் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். ரெண்டு பாதாமும் போட்டிருக்கேன். அது நல்லா இருக்குங்கிறதுக்காக ரெண்டு பாதாம் வச்சு ஊற வச்ச பாதாமையும் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் அதில் தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காயும் நம்ம முட்டை ஊற்றின பிறகு தேங்காய் போட்டோம்னா அந்த உப்பு வரப்பெல்லாம் முட்டையில் நல்லா ஏறி இருக்கும். அதுக்காக தான் தேங்காயை நான் கடைசியாக போடுறேன். முன்னாடியே போட்டோம்னா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்காப்புல இருக்கும் முட்டை, அதுக்காக தான். இப்போ இந்த குழம்பையும் நான் வந்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச, ஏற்கனவே கொதித்த குழம்பு தான், அதனால் தேங்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுனாலே போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக கொதிச்சிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் இது சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம். நம்ம ரைஸு கூடயும் போகும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.